பிரதர், நீங்க இன்னைக்கு ஒருவேளை நொந்து போய் வந்திருக்கலாம். ஏன் பாஸ்டர் எல்லாருக்கும் உடனே நடக்குது, எனக்கு ஏன் உடனே நடக்கல? எனக்கு மட்டும் ஏன் ஆண்டவர் அளந்து கொடுக்குறாரு? அவங்களுக்கெல்லாம் அள்ளி கொடுக்குறாரு, எனக்கு மட்டும் அளந்து ஏன் கொடுக்குறாரு? நீங்க நிறைய பேர் அப்படி கேட்கலாம். நான் மட்டும் ஏன் பாஸ்டர் மாதா மாதம் இப்படி கட்டி டியூ கட்டி தான் அதை சுதந்திரிக்கணுமா? எனக்கு ஏன் ஆண்டவர் உடனே தரக்கூடாதா? ஆயிரக்கணக்கான கேள்வி இருக்கலாம். ஆனா நான் நம்புறேன், ஆண்டவர் உங்களை சிறுக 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 ஆசீர்வதித்து பெரிய மரமா ஆண்டவர் கொண்டு போய் விடுறதுதான் உங்க வாழ்க்கையில இருக்கிற பெரிய ஆசீர்வாதம். ஆமென். அந்த மரம் எடுத்த உடனே பெரிய மரமா வந்துச்சுன்னா அந்த மரத்துக்கு ஆயுசு இல்லை. ஆனா அந்த மரம் நாள் பிடிச்சி கொஞ்சம் கொஞ்சமா வளருதுன்னா அந்த மரத்துக்கு ஆயுஸ் கட்டி அந்த மரம் ரொம்ப நாள் நிற்கும். அந்த மரம் நிறைய பேருக்கு ஆசீர்வாதமா இருக்கும். அதனால ஆண்டவர் உங்களை கொஞ்சம் கொஞ்சமா வளர்த்துறதுக்கு கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் பண்ண.